அந்த கருத்துக்கும் MGR எந்த அளவிற்கு அடிமையாயிருந்தால் அவர் ஒரு காலத்தில் அதற்கு பதிலாக அர்த்த புஷ்டியோடு வாழ வேண்டும், வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். சரி, எப்படிப்பட்ட கேள்விகளை கேட்க வேண்டும், அது எப்படிப்பட்ட கருத்தாக இருக்க வேண்டும் என்று ஒரு பாடல். அந்த அர்த்தம் நான் நடிக்கின்ற இந்த பாடல் வாயிலாக பாமரனையும் போய் சேர வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பார். இத்தனைக்கும் பொருத்தமான பாடல்தான். திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட ஆருயிர் நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல்வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று ஒரு உயர்ந்த கருத்தினை உள்ளடக்கிய அற்புத பாடல் ஒன்று, naan yen pirandhen அப்படின்னு ஒரு படம். அதுல naan yen pirandhen அப்படி ஒரு பாட்டு. இந்த naan yen pirandhen தலைப்புக்கும் அந்த naan yen pirandhen என்கின்ற கேள்விக்கு எது பதில் என்று நினைத்தால் அந்த கருத்துக்கும் MGR எந்த அளவிற்கு அடிமையாயிருந்தால் அவர் ஒரு காலத்தில் ஒரு பிரபலிய பத்திரிகையில் naan yen pirandhen என்று ஒரு தொடர் கட்டுரை எழுதியிருந்தார். இன்று அது முழு புத்தகமாக புத்தக வடிவில் சில வால்யூம் பல பாகங்களாக வெளியில் வந்துவிட்டது. இது MGRே எழுதியது. naan yen pirandhen. ஒவ்வொருவரும் தன்னைத்தானே பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, naan yen pirandhen, என்ன செய்ய வேண்டும்? நம் வாழ்நாளில் நிறைவு பகுதி வந்துவிட்டது, அந்திம காலம் வந்துவிட்டது. இப்போதும் அந்த கேள்வியை கேட்டு பாருங்கள், naan yen pirandhen, இதுவரை நாம் என்ன செய்தோம்? இந்த கேள்விக்கு சரியான யாவரும் மதிப்பளிக்கின்ற வகையில் கருத்து கிடைத்தால்தான் நாம் உயிரோடு வாழ்ந்ததாக வாழ்ந்து கொண்டிருப்பதாக அர்த்தம். இல்லை என்றால் உயிருடன் கூடிய நடைபெணம் என்பார்கள், நமது வாழ்க்கையில் அர்த்தமே இல்லை என்பார்கள். ஆக naan yen pirandhen, ஒவ்வொருவரும் தன்னை பார்த்து தன்னை பார்த்து ஒரு நாளைக்கு 3 முறையாவது இந்த கேள்வியை எழுப்ப வேண்டும். அதற்கு பதிலாக அர்த்த புஷ்டியோடு வாழ வேண்டும், வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். சரி, எப்படிப்பட்ட கேள்விகளை கேட்க வேண்டும், அது எப்படிப்பட்ட கருத்தாக இருக்க வேண்டும் என்று ஒரு பாடல். அதை naan yen pirandhen படத்தில் அப்படி MGR பாடிக்கிட்டு வருவதாக. அது எப்படி? அப்படி வெளியூர்ல இருந்து வராரு, தான் வாழ்ந்த அந்த ஊருக்குள்ள போகணும், வழிநடுக மலைப்பிரதேசம், இயற்கையான சூழ்நிலை, இயற்கையை ரசிப்பது என்றால் MGR கதாபாத்திரம் இருக்கிறதே அதற்கு நிகர் வேறு யாரும் இருக்க முடியாது. ஆனால் வெறுமனே இயற்கையை ரசிக்க மாட்டார் MGR. இயற்கையை ரசித்து அதன் அழகினையும் ரசித்து இயற்கையோடு உறைந்திருக்கும் உயர் கருத்துக்களையும் ரசித்து இயற்கையிடமிருந்து அந்த உயர் கருத்துக்களை பிரித்தெடுத்து அந்த கருத்தினை உள்ளடக்கிய பாடல் ஒன்றை கொடுத்து அந்த பாடலில் தான் MGR நடிப்பார். வெறும் ரசனை பாடல் என்றால் MGR நடிக்கவே மாட்டார். அப்படி பார்க்கறது இயற்கை, மலை, ஆஹா மேகம், ஆஹா காற்று, ஆஹா அருவி, அந்த அழகும் வேண்டும், அந்த அழகுக்குள் உறைந்திருக்கும் அர்த்தமும் வேண்டும். அந்த அர்த்தம் நான் நடிக்கின்ற இந்த பாடல் வாயிலாக பாமரனையும் போய் சேர வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பார். இத்தனைக்கும் பொருத்தமான பாடல்தான் MGR கதாநாயகனாக நடித்த naan yen pirandhen படத்தில் naan yen pirandhen அந்த பாட்டு. இசை சங்கர் கணேஷ், ரெண்டு பேரு இன்னிசை இரட்டையர்கள். இந்த பாட்டுக்கு வழக்கம் போல MGR உயர் கருத்து என்றால் உயர் குரல் வேண்டுமல்லவா? திரு நாவுக்கரசர் TMS தான், அந்த தெய்வ குரலோன் TMS தான். MGR அந்த கதாநாயகன் அப்படி ஓட்டமும் நடையுமாக இந்த அழகினை ரசித்தவாறு, இந்த அர்த்தத்தை உணர்ந்தவாறு, இந்த அர்த்தத்தை நமக்கு ஊட்டியவாறு அவர் நடித்து கொடுத்திருக்கும் விதம் இந்த பாடலில் என்ன அருமையான மெட்டு. naan yen pirandhen, நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா. எல்லாத்தையும் பார்த்து தோழா, நீங்க எல்லாருமே அதை நினைச்சுங்க, நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா. அது மட்டுமில்ல, உடனே செயல்படு என் தோழா. ஒரு பாட்டுக்கு பல்லவிதான் உடலுக்கு முகம் போல் என்பார்கள். அப்போ அந்த பாட்டுக்கு நுழைவாயிலேயே இந்த பாட்டுக்குள் இன்னும் என்னவெல்லாம் MGR விவசாயம் செய்ய போகிறார், கருத்து விவசாயம். நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. இந்த கருத்து, நாடு நமக்கு என்ன செய்ததுன்னு நினைக்காத, நீ நாட்டுக்கு என்ன செஞ்ச. நாடு என்பது நமக்கு தாய், தாய் நமக்கு என்ன செஞ்சா அது செய்ய வேண்டியது ஆட்டோமேட்டிக்கா செஞ்சுக்கிட்டு இருப்பா. அந்த தாய்க்கு நீ என்ன செஞ்ச? நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. இந்த கருத்துக்களை ஜான் கென்னடி தன்னுடைய கோட், அவர் சொன்ன பல மேற்கோள்களில் அவருக்கே பிடித்த அற்புதமான மேற்கோள் அதுதான், ஜான் கென்னடியுடைய வேர்ட்ஸ் இன் இங்கிலீஷ். அப்புறம் இந்த பாட்டுக்குள்ள அப்படி உள்ள தூக்கிட்டு போறாங்க.
இயற்கை, மலை, மரம், செடி, கொடி, நதி அழகாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது. ஆகா, இந்த வியப்பு மட்டும் தேவையில்லை, அந்த அழகுக்குள் என்ன அர்த்தம் இருக்கு பாருங்க. மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது, மரத்தில் பிறந்த கனியால் அவர் பசியும் தணிந்தது, செடியில் பிறந்த மலரால் என்றும் வாசம் கமழ்ந்தது, அன்னை மடியில் பிறந்த உன்னால் என்ன பயன்தான் விளைந்தது. பாட்டுனா இப்படி இருக்கணுங்க. அது MGRக்கு தாங்க வாக்கியம். ஏன் MGRக்கு மட்டுமே இது மாதிரி கருத்தான பாட்டெல்லாம் வாய்க்குதுன்னா அந்த ஆள் அப்படி. அவர் எண்ணம், சொல், செயல் எல்லாமே மக்களுக்காக, நாட்டுக்காக, சமுதாயத்திற்காக, ஒவ்வொருவரும் பிறருக்காக என்கின்ற சிந்தனையை கொண்டவர். அதனால வார்த்தைகள் இப்படி வருது. மலையை பார்க்குறாங்க, மலை எவ்வளோ உயரம், அடே அப்பா, what a fantastic height, இது மேலே ஏற முடியுமா? இது மேலே ஏறி சாதனை பண்ண முடியுமா? எவரெஸ்ட் மேலே ஏறி சாதனை பண்ண முடியுமா? அந்த சாதனை இல்லை முக்கியம். மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது. யூஸ் வேணும். ஒரு சோர்ஸுக்கு எப்ப மரியாதை? அதனுடைய ரிசோர்ஸ் நமக்கு வளம் சேர்த்தா தான் மரியாதை. மரத்தில் பிறந்த கனியால் சோலை வனம், மரங்கள் பூத்து குலுங்குது, அதெல்லாம் சரியா? அந்த மரத்தில் பிறந்த கனியால் அவர்தம் பசியும் தணிந்தது. செடியில் கொடியில் பூத்த மலரால் எங்கும் வாசம் கமழ்ந்தது. ஆனால் அன்னை மடியில் பிறந்த உன்னால் என்ன பயன்தான் விளைந்தது. இதுக்காகவாவது ஒவ்வொருத்தரும் நான் ஏன் பிறந்தேன்னு கேள்வி கேட்கணும். அப்புறம் MGR அந்த பாடல் காட்சிகளை சும்மா ஓட்டமும் நடையுமா அப்படி அப்படி கேமரா பேன் பண்ணுறது அப்படி இல்லை, அங்கங்கே காட்சிகளை வைப்பார். நாலு குண்டங்க முரடங்க தடிப்பசங்க உழைக்காத சோம்பேறிங்க கள்ளு குடிச்சுக்கிட்டு சீட் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே புகுந்து அவங்களுக்கு பாட வேண்டிய வரியை பாடி அவங்கள திருத்துவார். இப்படி ஒவ்வொரு டைப் ஆஃப் மக்கள் அவங்கள காமிச்சு அதுக்குரிய கருத்துக்களை பாடி அவங்கள திருத்துவார். அதன் மூலமாக படம் பார்த்துக்கிட்டு இருக்க நாம் திருந்தணும். அப்படியே இந்த பாட்டில் ஒரு இடத்துல ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிற குழந்தை, சின்ன பையன், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டோம்னா அடம் பிடிப்பான். இந்த அம்மா எவ்வளவோ அன்பாக சொல்லி பார்ப்பாங்க, கேட்க மாட்டான். இந்த அம்மா அடிப்பாங்க. இந்த பாட்டை பாடிக்கிட்டே வரும்போது MGR அப்படி வருவார். வந்து அந்த அம்மாவை அன்போடு விலக்கி இந்த அடி வாங்கின இந்த சின்ன பையனையும் அவன் புத்தகக்கட்டையும் அப்படியே நெஞ்சோட தூக்கி இப்போ MGR பாடுவார். 10 திங்கள் சுமந்தாளே உன்னை பெற்றதனால் அவள் பெருமைப்பட வேண்டும்.
உன்னை பெற்றதனால் மற்றவராலே அவள் போற்றப்பட வேண்டும். கற்றவர் சபையில் தம்பி உனக்காக ஒரு தனி இடம் வேண்டும். தம்பி, உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் இந்த உலகம் அழ வேண்டும். என்ன வேர்ட்ஸ் பவர்! அது சொல்லக்கூடிய ஸ்மூத்து தான், மிதமாக தான் சொல்றாரு. சின்ன பையன் தானே, ஓங்கி பாடலை, அப்படி மெலடியாக தான் பாடுறாரு. ஆனால் அந்த கருத்துக்குள்ள, அந்த பாட்டுக்குள்ள நம்மை ஆனந்தத்தோடு கண்ணீர் சிந்த வைக்கின்ற கருத்து நிறை வார்த்தைகள் பாருங்க. இதுக்கு சங்கர் கணேஷ் எப்படி மெட்டு கொடுத்தா அது நல்லா இருக்கும். 10 திங்கள் சுமந்தாளே உன்னை பெற்றதனால் அவள் பெருமைப்பட வேண்டும். உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும். கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும். உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் அழ வேண்டும். நம்ம கண்ணில் ஒரு துளி நீர் வந்துச்சுன்னா இந்த உலகமே அழணும். மகாத்மா காந்தி செத்தாரு, உலகம் அழல. இப்படி எத்தனையோ நல்ல தலைவர்கள் சாகும்போது உலகம் அழல. ஏன் இந்த பாடலை பாடி நமக்கு இந்த கருத்தை கொடுத்து சென்றாரு MGR, அவர் இறந்தாரு, உலகம் அழல. இப்ப நான் ஏன் பிறந்தேன்? உலகம் நான் அழுதால் உலகமே அழுகின்ற அளவிற்கு நான் வாழ்ந்தேனா? இதான் கேள்வி. நல்ல வேலையா போய் தொலைஞ்சான், இவன்லாம் இருந்தாம்னா பூமிக்கு வெறும் பாரம்தான் என்ற வசை சொல் வாங்கும் அளவிற்கு வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையில் அர்த்தமில்லை. உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் அழ வேண்டும். இப்போ இவ்வளவு கருத்தையும் வச்சுக்கிட்டு இந்த பாட்டை அந்தந்த கருத்துக்களை அந்தந்த மெட்டில் தரணும். எப்படிப்பட்ட மெட்டு, மெட்டு எப்படியெல்லாம் மாறுது பாருங்க. ஓப்பனிங் பாருங்க. naan yen pirandhen, நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா. அந்த கருத்துக்கு அந்த மெட்டு அப்படி கம்பீரமா இருக்கணும். அடுத்து ஒரு போதனை, நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. கருத்துக்கு ஏற்ற மெட்டு வேண்டும், அப்பதான் அந்த கருத்து வலிவு பெறும். அடுத்து பாருங்க, மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது, மரத்தில் பிறந்த கனியால் அவர்தம் பசியும் தணிந்தது. தணியும் போது மெட்டும் தணியணும்.
கொடியில் பிறந்த மலரால் எங்கும் வாசம் கமழ்ந்தது, வாசம் பரவணும் கமழ்ந்தது. அன்னை மடியில் பிறந்த உன்னால் என்ன பயன்தான் விளைந்தது. என்ன கருத்துக்கு என்ன வெட்டு. 10 திங்கள் சுமந்தாளே உன்னை பெற்றதனால் அவள் பெருமைப்பட வேண்டும். உன்னை பெற்றதனால் மற்றவராலே போற்றப்பட வேண்டும். கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும். உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் அழ வேண்டும். நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா. கருத்து, கானம், குரல், நடிப்பு எல்லாரும் நல்லா நடிக்கலாம். ஆனால் MGR நடித்தா தான் அந்த கருத்தை ஒத்துக்கிடுவாங்க. ஏன் தெரியுமா? வாழ்ந்து காட்டியவன் கருத்துக்களை வழங்கினால்தான் அந்த கருத்துக்கள் உயிர் பெறும் எனும் அளவிற்கு தானும் வாழ்ந்து ஏனையோருக்கு வழிகாட்டியாயும் வாழ்ந்து சினிமா என்கின்ற அந்த மகா சக்தி ஊடகத்தை, அந்த சக்தியினுடைய வலிமை அறிந்து சமூகத்திற்கு எப்படி ஊட்ட வேண்டும் என்று தெரிந்து சமூகத்திற்கு ஒரு தாய்மையென துலங்கியவர், விளங்கியவர் MGR. நன்றியுடன் உங்கள் தோழர் LV Aadhavan.